அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாங்க. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி சேலம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் இங்கு வெற்றி பெற்றவர் வந்து டி எம் செல்வ கணபதி.
ம்
இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அதிமுக சார்பில் சேலம் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அதிமுகவில் இருந்தார். அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுக மந்திரியெல்லாம் இருந்தார் இருந்தார்.
இருந்திருக்காரு. ஆமா ஆமா,
அப்புறம் ஒரு சுடுகாட்டு ஊழல்னு ஏதோ ஒரு பிரச்சனைலாம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் விடுதலை ஆனதுக்கு பின்னாடி திமுகவுக்கு வந்துட்டாரு. இப்போ திமுகவின் சார்பில் மிக நீண்ட நாளைக்கு பின்னாடி அவர் எம்பியா ஆகியிருக்கிறாரு.
இருக்காரு.
அந்த ஒரு சிறப்பான செய்தி இருக்குது. இந்த மக்களவை தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக டி எம் செல்வகணபதி அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதிமுகவில் வந்து விக்னேஷ் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாமகவில் அண்ணாதுரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சியில மனோஜ்குமார் எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் தான். ஒரு லட்சத்தை கூட தாண்டல தாண்டல.
ம் தொடரல தொடரல. ம்
இதுதான் மக்களவை தொகுதியினுடைய கள நிலவரம்.
ம்
இப்ப நம்ம வந்து இந்த சேலம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் பதிவான வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்றத்துல சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்துதான் கள நிலவரங்கள் நம்ம சொல்றோம்.
ம் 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 எவ்வளோ பார்க்க ம்
இதுல ஒரு சிறப்பான செய்தி என்று பார்த்தோம்னா இந்த ஆறு தொகுதியில சேலம் வடக்குல மட்டும்தான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது.
ஓஹோ
எஞ்சி இருக்கக்கூடிய ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி இந்த தொகுதிகளில் வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம் இதுவும் அதிமுகவுக்கு ஏரியா ஏரியா இது.
ஒரு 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 ஓல்டான பகுதி அது.
ம்
இதுல இன்னும் சிறப்பான செய்தின்னு பார்த்தா எடப்பாடி தொகுதியில வந்து நம்முடைய இப்போது எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்ற ஒரு தொகுதி இதுல இருக்குது.
ஜெயிச்ச இடம் ஜெயிச்ச இடம் இருக்கு. ம்
அந்த லோட பார்க்கிறோம். அதே போல மக்களவை தேர்தலில் எடப்பாடி தொகுதியில மட்டும்தான் வந்து அதிமுக லீடு எடுத்திருக்குது.
அந்த ஓட்டு தான்.
ஆமா, அதிமுக லீடு எடுத்திருக்குது.
ம் எடுத்திருக்கு. மீதி எல்லாமே ம் ம்
ஆமா, பார்க்கிறோம். இப்ப நம்ம ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி வாரியாக அந்த நிலவரங்களை பார்த்துடலாம்.
பார்க்கலாம். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஓமலூர் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய இரா மணி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்.
காங்கிரஸ்ல வந்து மோகன் குமாரமங்கலம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்கு பதிவுகள் என்று பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஆயிரத்தி இருநூற்றி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல லீட் நல்ல லீடிங் சார்.
நல்ல லீடிங்.
நல்ல லீடிங்கா இருக்கு சார். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாமக இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க அதிமுக பாமக இந்த பாஜக கூட்டணி எல்லாம் இணைந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க அப்படி பார்த்தோம்னு சொன்னா இங்க அதிமுக பாஜக இந்த கூட்டணியின் சார்பில் கூடுதலாக பெற்ற வாக்குகள், திமுகவை விட கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தா இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்துல ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க, இதுல இருபத்தி நாலாயிரம் வாங்கி கொஞ்சம் குறை குறைஞ்சிருக்கு.
இருபத்தி நாலாயிரம். ஆமா ஆமா
ஆனா இருந்தாலும் அவங்க வெற்றியெல்லாம் பாதிக்காது.
ஆமா. இப்ப அதிமுகவும் பாமக பாஜகவும் தனித்தனியா போட்டி போட்டதுல அவங்க தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல வெற்றி பெற்றுட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனா இங்க ரெண்டு பேரும் இப்ப இணைந்து இருக்கிறத ஒப்பிட்டு பார்க்கிற போது கொஞ்சம் திமுகவுக்கு வாய்ப்பு கம்மியா தான் இருக்குது.
இல்ல, திமுக வாய்ப்பு இல்லை.
ஆமா, ஓமலூர் தொகுதியில அதிமுகவுக்கு தான் வெற்றி.
ம். ஏன்னா ஆமா, இருபத்தி நாலு லீடிங்கிறது நல்ல லீடிங் தானே சார் அது.
ஆமா, அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ஆமா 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 ஆமா.
அடுத்து எடப்பாடி சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
திமுக சார்பில் வந்து சம்பத்குமார் தோல்வி அடைந்திருக்கிறார். இங்கு வாக்கு பதிவு விவரங்கள் பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
நாற்பத்தி ஏழு.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பெரிய லீடிங்.
பெரிய நல்ல லீடிங்.
ம்.
இது இது வரைக்கும் அதிமுக லீடு வாங்கினதுலே எடப்பாடி தொகுதி தான் மிக அதிகமா இருக்குது.
இதுதான் அதிகமா இருக்கு. ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் எடப்பாடி தொகுதியில பதிவான வாக்குகள்னு பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்கு, பாமக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு, நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
இங்கு அதிமுக கூட்டணி பாஜக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வாக்குகள்னு பார்த்தோம்னா அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனதுனால பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி நாலாயிரம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆமா அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகளை வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
இவங்க தான் வாய்ப்பு. ம்.
இந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி போட்டியிட்டார்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குதுன்னு தான் நமக்கு.
இல்ல, மீண்டும் அவர் தான் அங்க போட்டியிடுவாரு, அவர் தான் ஜெயிப்பார், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆமா. அடுத்து சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பில் வந்து இரா அருள் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுகவில் வந்து ராஜேந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா பாமக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பாமகவுக்கும் கொஞ்சம் செல்வாக்கான தொகுதி தான் சார்.
பாமகவுக்கு. ஆமா, இது பாமகவுக்கு செல்வாக்கான தொகுதி எடப்பாடியே.
ம். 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 எடப்பாடி. ம்.
அதனால இப்போ ஒரு ஸ்கூப் news கூட போட்டு போட்டிருந்தாங்க, அது எவ்வளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
எடப்பாடி தொகுதியில வந்து ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க பாமக, அப்போ வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு எடப்பாடி.
ம். ம். ம்.
அதனால இந்த தேர்தலில் வந்து எடப்பாடி தொகுதியை வந்து பாமக கேட்கறதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறதாக ஒரு செய்தி.
முதல்ல கூட்டணிக்குள்ள வரட்டும் சார், அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முடிவு பண்ணி கூட்டணியே வந்து அவங்க திமுகவா அதிமுகவான்னு குழப்பத்துல இருக்காங்க.
ஆமா
இந்த மாநாடுலாம் முடிஞ்சாதான் தெரியாது அதுக்கான அடுத்த கட்டம்னு சொல்லி.
ஆமா.
சரிங்க சார். கொஞ்சம்
இந்த தொகுதியில அதிமுக கூடுதலாக
ம்.
இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கு. அதான் நல்ல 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 லீடிங் தான் சார்.
நல்ல லேடி.
ம். ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சேலம் மேற்கு தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தோம்னா திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள், பாமக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பன்னு பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐநூத்தி இருபத்தி எட்டு மட்டும்தான்.
அதாவது லீடிங் குறைஞ்சிருக்கு, இதுல குறைஞ்சிருக்கு.
லீடிங் குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது.
ஆமா, இருந்தாலும் வந்து அதிமுக சாதகமான தொகுதி தான் இது.
ஆமா
ஆனா திமுக வந்து இப்போ டஃப் ஃபைட் இவ்வளவு குறைச்சது இன்னும் கொஞ்சம் குறைச்சாலும் கொஞ்சம் சிக்கலா போயிரும்ல அது.
ஆமா ஆமா.
சட்டமன்ற இழுபறியா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஏன்னா பாமக வந்து சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்கு வாங்கியிருக்குது.
ம், வாங்கியிருக்கு. இருபத்தி
ஆனா இங்க இங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சேர்ந்து தனித்தனியா பாராளுமன்றத்துல வாங்கின வாக்குகளை பிரிச்சு பா பிரிச்சு சேர்த்து பார்த்தோம்னா கூட தொண்ணூத்தி ஆறாயிரம் தான் வருது.
தான் வந்திருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ஆனதுனால இங்க வந்து அதிமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐநூத்தி இருபத்தி எட்டு.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேலம் மேற்கு அதிமுக திமுக கூட்டணியை இழுபறியாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
இழு தான் இருக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. சரி சரி தெரியுது. ம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அடுத்து சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் வந்து ராஜேந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவில் வந்து வெங்கடாசலம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவில் விவரம் பார்த்தோம் என்று சொன்னா திமுக தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க சேலத்துல.
ம். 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 நல்ல ஓட்டு சார்.
ஒரு பெரிய வாக்குகள்.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தோட கூடுதல் தான் இங்க.
ஆமா, சட்டமன்றத்தோட கூடுதலாக வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாமக இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு தனித்தனியா போட்டி போட்டாங்கல்ல, இணைத்து பார்த்தா கூட எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக வந்து இருபதாயிரம் வாக்குகளை வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
பெற்று கன்ஃபார்மா ஜெயிப்பாங்க அதிமுக.
ஆமா, ஆமா. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேலம் வடக்கு தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிகிறது.
தெரிகிறது. ம்.
அடுத்து சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் வந்து இ பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
திமுகவில் வந்து ஏ எஸ் சரவணன் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
அதிமுக தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
திமுக எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது. மக்கள் நீதி மய்யம் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது. இந்த சேலத்துல என்னன்னு தெரியல, மக்கள் நீதி மய்யம் பத்தாயிரம் பத்தாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். வாங்கியிருக்காங்க. ஒரு இதுவுமே வாங்கிட்டு வராங்க.
ஆமா.
ம்.
இங்க அதிமுக கூடுதலான கூடுதலாக வாங்கிய வாக்குகள் என்று பார்த்தோம்னா இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ, ம்.
அஹ் சேலம் தெற்கு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சேலம் தெற்கு தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், அதிமுக அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், பாமக பதினையாயிரம் வாக்குகள் தனித்தனியா, நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகளை கூட்டி பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம். இப்ப சட்டசபையில நல்லா லீடு ஜெயிச்சவங்க எம்பி தேர்தலில் கோட்டை விட்டாங்க.
ஆமா. கோட்டை விட்டாங்க ஆமா.
அதிமுக. பத்தாயிரம் ஓட்டு பின்தங்கி இருக்கு இப்ப.
ஆமா, இங்க வந்து திமுக வந்து பத்தாயிரம் ஓட்டு வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
லீடு, அப்பனா இருபத்தி மூணாயிரம் தாண்டி முப்பத்தி முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கிட்டாங்க அவங்க.
ஆமா.
அப்படிதான் அர்த்தம் இது.
ஆமா, இந்த இந்த தொகுதி வந்து திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியா தான் பார்க்க முடியுது.
ம், ஆமா.
அதிமுக முன்னாடி வெற்றி பெற்றது. ஏன்னா அவங்க பத்தாயிரத்தை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ஆமா.
ஆனதுனால ஆமா.
வாய்ப்புள்ள தொகுதி தான் அது. திமுக வாய்ப்புள்ள தொகுதி தான்.
திமுகவுக்கு வாய்ப்புள்ள தொகுதியா பார்க்கிறோம்.
ம்.
அடுத்து வீரபாண்டி அஹ், சட்டமன்ற தொகுதி.
ம்.
இது திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருவராக கருதப்பட்ட வீரபாண்டி ஆறுமுகம் அஹ், ஒரு மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு, இரண்டு முறை தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம்.
ஒரு அஹ், தி- திமுகவுக்கு ஒரு கோட்டையாக இருந்தது.
ம்.
ஆனா அண்ணா திமுக காலம் வந்ததுக்கு பின்னாடி அந்த கோட்டை வந்து
வீரபாண்டியருக்கு அப்புறமேலு கோட்டை தகர்ந்துருச்சு.
ஆமா. த- தகர்க்கப்பட்டுருச்சு.
வழக்கு கிழக்கெல்லாம் போட்டு பெரிய பெரிய பின்னடைவை சந்திச்சுட்டாங்க.
ஆமா. ஆமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த மு ராஜாமுத்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அஹ், திமுகவை சேர்ந்த ஆ கா தருண் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
அஹ், இந்த த- சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் அதிமுக ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ், திமுக தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக கூடுதலாக பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில திமுக ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாமக பதினையாயிரம் வாக்குகள் தனித்தனியா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு அதிமுக திமுக அதிகம் பெற்ற வாக்குகள் பார்த்தா பத்தாயிரம் ஓட்டு ஆமா.
பத்தாயிரம் ஓட்டு லீடிங் இருக்காங்க. பத்தாயிரம் ஓட்டு தான் லீடிங் இருக்காங்க. போன முறை வந்து பத்தொன்பதாயிரம் ஓட்டுல admk லீடிங்கா இருந்தது.
ஆமா.
இந்த முறை திமுக வந்து பத்தாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கி
கூடுதலா வாங்கியிருக்காங்க. அதனால இந்த தொகுதி வந்து வீரபாண்டி தொகுதி வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியா தான் நம்ம பார்க்கிறோம். சேலம் மக்களவைக்கு உட்பட்ட ஓமலூர், எடப்பாடி அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியா இருக்குது. சேலம் வடக்கு வீரபாண்டி, சேலம் தெற்கு வந்து திமுகவுக்கு வாய்ப்பா இருக்குது. சேலம் மேற்கு வந்து ஒரு இழுபறியான ஒரு தொகுதியாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.